மரம் வந்துட்டு சார், இப்படி ஒரு மரம் நான் வெட்டினது இல்லை சார். அப்படி பெரிய மரமாக இருக்குது. நான் தனியாக மட்டும் வெட்டுறேன்னு சொன்னால் ஒரு பத்து நாள் போகும் சார். காலையில் வந்தால் பின்னர் ஆறு மணி வரையும் வெட்டினா தான் இதை கொஞ்சம் அதே அளவுக்கு முடிக்கலாம். இது வந்துட்டு பக்கத்து இதை விட்டுட்டு ரோட்டை வீதியை கொஞ்சம் எடுத்து கொடுக்குறதுக்காக தான் சார் நான் ட்ரை பண்ணி வெட்டிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது இப்படி ஒரு பெரிய மரம் இருந்துச்சுன்னா சார் நான் வெட்டினதே இல்லை. இதுதான் எனக்கு இது இத்தனையோ மரம், இத்தனை வருஷம் பதினெட்டு வயசுலேருந்து இந்த நாற்பத்தி ஆறு வயது வரையும் நான் வெட்டியிருக்கேன். இப்படி மரம் ஒன்று வெட்டலை சார். அடுத்தது நம்மளோட நாசந்தீவு பொடியனர்கள் அவ்வளோ பேரும் எனக்கு நல்ல உதவியாக இருக்காங்க. நான் மட்டும்தான் தனியாக தான் வந்திருக்கேன்.
வந்த ஒரு ஒரு பாரிய ஒரு விபத்து ஒன்று ஏற்பட்டு மரங்கள் ஒன்று விழுந்தது. சாதாரண பழமை வாய்ந்த ஒரு நூறு வருஷ காலமாக பழமை வாய்ந்த ஒரு மரம் இன்றைக்கு விழுந்தது. அது மனசுக்கு பெரிய வேதனையாக இருக்குது. நாங்கள் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த மரத்தை அகற்றுறதுக்குரிய முயற்சி செய்து பார்த்தோம், வெற்றி அளிக்கவில்லை. ஐம்பது ச சதுர இடைவெளி, அதாவது ஐம்பது மீட்டருக்குரிய சுற்றி வளைக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு பாரம்பரிய மரம். இந்த மரம் விழுந்ததுல இந்த கிராமத்து மக்களாகிய நாங்கள் மிகவும் வேதனைப்படுறோம். ஏனென்றால் ஒரு நல்ல விஷயங்களை அந்த மரத்துக்குள்ள வச்சா இதுவரை காலமும் நாங்கள் நடத்தி கொண்டிருந்தோம். நாங்கள் இனி அப்படி ஒரு எங்களுக்கு ஒரு அப்படி ஒரு இடம் இல்லை, அந்த மரம் இல்லை என்றதை மிகவும் வேதனையோட தெரிவித்துக் கொள்கிறோம்.
சின்ன வயதாக இருக்கக்குள்ள அதில் இருந்து விளையாடுற, பள்ளிக்கு போய் வந்து போய் விளையாடுற ஆட்களெல்லாம் கூட்டம் வைக்கிறதும் அதில் தான் எல்லாம் பிரயோஜனப்படுத்திட்டு இருந்த ஆளை இப்போ எஸ்கோ கட்டடம் கட்டுனாங்க. எஸ்கோ கட்டடத்தில் இருந்து அதில் பிள்ளைகள் விளையாடுற மறுக்கா கூட்டம் வைக்கிறாங்க. அவ்விடத்துல பெரிய கூட்டங்கள் வைக்கிறாங்க, அவ்வளோ தான் வைக்கிறாங்க. அந்த போட்டுகளுக்கும் அப்படி தான் வைக்கிறாங்க. அப்படி வச்சு இருந்து வ- வந்த ஆலமரம் தானே அது. எனக்கு கவலையாக இருக்கிறது, கவலையாக இருக்குது. பக்கத்தில் உள்ள வேலிகள் எல்லாம் நுரைஞ்சிட்டு அது பெரிய மன வருத்தமாக இருக்குது. அதான் யோசிச்சு இருக்கிறேன், என்னாலையும் இயலாது நடந்துக்க, இல்லாட்டி போய் பார்த்துருப்பேன், நடந்துக்க இயலாது.
எப்ப பிறந்த?
நாற்பதாம் ஆண்டு பதினாறாம் தேதி பதினாறாம் தேதி ப எட்டாம் மாதம்.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்றைக்கு இந்த காற்றின் வேகம் காரணமாக அந்த ஊர்ல உள்ள ஒரு அடையாளம்
ஆலமரம்
விழுந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஓ.
என்ன சொல்றீங்க இந்த ஆலமரம் இப்படியான?
ஆலமரம் நல்ல இணலாக ஐயா மாதிரி கன பேர் வந்து அதுக்கு கீழே கூட்டம் போட்டு பல பல கதையெல்லாம் கதைச்சி எல்லா எம்பி மரம்தான். அப்படியான மரம் இப்போ இல்லை. இனி இனி அந்த இணல் இல்லை. இனி அவைய கட்டுற கட்டிடங்கள் தான் இணல். இந்த மர இணல் இல்லை, எல்லாம் போய் அது மனோரதந்தால்
அது என்னது கேட்போம்.
அது மனோரதந்தால் அது ஒரு முதியோர் ஆட்கள் இறந்தது போல அந்த மரம் எல்லாம் தாகினது. மரத்துக்கு உரிய இடம் வர அது என்ன செய்யும்? அந்த காலம் அவ்வளவு மனிதனை போலதான் மரமும் மரம் செடியெல்லாம் அதை கால அளவுக்கு தண்ணி வேற என்ன இவ்வளவும் இன்றைக்கு வந்து அது ஒரு நல்ல இதண்டபடியே தனி வந்து அதை பார்த்து இந்த மரம் எப்படி விழுந்தது, எப்படி இல்லத்தாயிது என்று அதில் வரலாறை எடுக்கிறதுக்கு அரசாங்கம் வந்து பார்வையிடுறார்கள். அது மிகவும் நன்றி.